ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
ஒன்று. சம்பவ காண்டம். அதில் முப்பத்தி எட்டு. வீரபாகு தாரகாசுரன் போராட்டம் தொடர்ச்சி. மலர்களில் மொய்த்திருந்த வண்டுகள் எழுப்பிய ஐங்கார ஓசைகளினால் திசைகள் அனைத்திலும் எதிரொலி கிளம்பியது. அதனால் அதிக ஆத்திரமடைந்த தாரகாசுரன் கோபத்தினால் விழிகள் சிவக்க தன் கையிலிருந்த கதையை ஓங்கி வீரகேசரியின் மார்பில் அடித்தான். பிறகு தன்னிரு கரங்களையும் மேலே உயர்த்தி தூக்கி இடி இடியென்று சிரித்தான். மார்பில் அடிவாங்கிய வீரகேசரி அப்படியே மயங்கிக் கீழே விழுந்து மூர்ச்சையானான். அதைக் கண்ணுற்ற வீரபாகு சட்டென்று தேரின் மீது ஏறி படை வீரர்கள் புடைசூழ வந்து தாரகாசுரனை எதிர்த்துப் போரிட்டான். அடே துன்மார்க்கனே, எங்கே போகிறாய்? சற்று நில். யுத்த களத்தில் எனக்கு எதிரே தென்பட்ட பிறகும் நீ உயிர் பிழைத்து வாழத்தான் முடியுமா? என்று வீரபாகு முழக்கமிட்டுக் கொண்டிருந்த போதே தாரகாசுரன் கொதித்து எழுந்தவனாக வீரபாகுவுடன் வெகு ஆவேசமாக எதிர்த்துப் போரிடலானான். கைடபனுக்கும் மகாவிஷ்ணுவுக்குமிடையே நடைபெற்ற மாபெரும் யுத்தத்தைப் போலவே அவ்விருவருக்கும் பயங்கரமான யுத்தம் மூண்டது. அந்த யுத்தத்தை பார்ப்பதற்காக ஆகாயத்தில் வந்து கூடியிருந்த யக்ஷர்கள், கந்தர்வர்கள், சித்தேந்திரர்கள், அப்சரஸ்கள் ஆகியவர்களால் பத்து திசைகளும் அடியோடு மறைக்கப்பட்டு விட்டன. மிகுந்த பராக்கிரமசாலியான தாரகாசுரன் தன்னுடைய தேரில் ஏறிக்கொண்டு வில்லை கையில் எடுத்து பெருத்த முழக்கத்தோடு அதில் அம்புகளைத் தொடுத்து புதனும் சுக்கிரனும் சேரும்போது வர்ஷா காலத்தில் மேகமழை பொழிவது போல வீரபாகுவின் மீது சரமாரியாகப் பிரயோகித்தான். பிரம்மாண்டமான மலை மீது மழை பெய்து மறைத்து விடுவது போல் வீரபாகுவை தன் பாணங்களினாலேயே மறைத்து விட்டான். அவ்வம்புகள் விண்வெளி நெடுகிலும் சங்கிலித் தொடர் போலப் பின்னிக் கொண்டு சுற்றுப்புறமெங்கிலும் கருகும்மென்று இருள் சூழ வைத்தது. அதைக் கண்ட வீரபாகு இடி இடி என்று சிரித்து கொண்டே பரமேஸ்வரர் மேருமலையையே வில்லாக தம் திருக்கரத்தில் எடுத்தது போல பெரியதொரு வில்லை எடுத்து தன் கை நகங்களினால் அதன் நாணை இழுத்து பதினான்கு பாணங்களினால் மேகத்தில் பரவிக் கிடந்த கரிய இருளை இருந்த இடம் தெரியாதபடி போக்கடித்து விட்டான். அடுத்த வினாடி ஆகாயத்தில் சூரியனின் பிரகாசமான ஒளி ரேகைகள் பளிச்சிட்டன. சூரியனை மறைத்து கொண்டதனால் துர்தினமாகக் கருதப்பட்டது. இப்போது சூரியன் பிரகாசிக்கத் தொடங்கியதும் இருள் விலகப்பட்டதால் சுபதினமாக மாறிவிட்டது. அக்காட்சியைக் கண்டதும் தேவர்களின் மனதில் ஏற்பட்டிருந்த கதி கலக்கமும் அடியோடு நீங்கி மன நிம்மதி ஏற்பட்டது. ஆனால் தாரகாசுரனோ வீரபாகுவின் வியப்புக்குரிய செய்கையைப் பார்த்து முன்னிலும் பன்மடங்கு அதிக ஆத்திரம் அடைந்து மிகப் பயங்கரமானதும் நாள்தோறும் மலர்கள் தூவி அர்ச்சிக்கப்பட்டதும் மணிகளினாலும் சாமரங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டதுமான திரிசூலத்தை எடுத்து அதை விளையாட்டாக சுழற்றியபடியே வீரபாகுவின் மீது எறிந்தான். மிகக் கொடூரமானதும் கூரான முனையைக் கொண்டிருக்கும் அந்த சூலாயுதம் வீரபாகுவின் மார்பை தாக்கியவுடனேயே அவன் அப்படியே சிறிது நேரம் வரையிலும் சுய நினைவற்று மூர்ச்சையாகி விட்டான். நவ வீரர்களில் எஞ்சியுள்ள ஏழு வீரர்களும் அக்காட்சியைக் கண்டதும் துணுக்குற்றவர்களாக மிகுந்த பராக்கிரமசாலியும் அதிக கொடூரம் வாய்ந்தவனுமான தாரகாசுரனை தங்கள் தங்கள் ரதங்களோடும் பலவிதமான ஆயுதங்களோடும் சுற்றி வளைத்து கொண்டார்கள். அந்த ஏழு வீரர்களின் ஆயுதத் தாக்குதல்களையெல்லாம் யானையின் வீரதீரம் கொண்ட தாரகாசுரன் தன்னுடைய துதிக்கையில் ஒரு தடியை வைத்து கொண்டே எதிர்த்து தடுத்து விட்டான். பிறகு அவன் கதையினால் அவ்வீரர்களை அடித்துத் தாக்கி துன்புறுத்தத் தொடங்கினான். அதனால் வீரபாகுவின் வீரர்கள் தப்பியோடத் துணிந்தபோது விரோதிகளை சம்ஹரிக்கும் வல்லமை படைத்த வீரபாகு சட்டென்று மயக்கமும் களைப்பும் தெளிந்து சுயநினைவு பெற்று அதிக கோபாவேசத்தோடு தாரகனின் மீது அம்பு மாரியைப் பொழிந்து தள்ளினான். உடனே தாரகாசுரனும் தன்னுடைய வில்லில் நாணை பூட்டி பயங்கரமான சப்தத்தை எழுப்பியபடியே ஏராளமான பாணங்களை பிரயோகித்து வீரபாகுவின் அம்பு மாரியை பாதி வழியிலேயே அறுத்துத் தகர்த்து விட்டான். மேலும் தன்னுடைய பாண அடுக்குகளினாலேயே வீரபாகுவையும் மறைத்து விட்டான். ஆனால் வீரபாகுவும் அதற்கு சிறிதும் சளைக்காமல் அப்பாணங்களையெல்லாம் பாதி வழியிலேயே தூள் தூளாக்கி விட்டு சிங்கம் போல் அவனை நோக்கி கர்ஜனை புரிந்தபடியே, அடே, நீ என் கையில் அகப்பட்ட பிறகும் தப்பித்து கொள்ளவே முடியாது. அதை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள் என்று வீர முழக்கமிட்டான். உடனே தாரகாசுரன் கடும் கோபம் கொண்டு, வீரபாகுவே, எங்கள் அசுர இனத்தாரின் வீர தீரங்களை சரியாக உணர்ந்து கொள்ளாததால்தான் நீ இப்படி வீணாக மார்த்தட்டி பேசுகிறாய். கணக்கில்லாத சூரியர்களும் நிகரானதும் பகைவர்களை அடியோடு அழித்துவிடக் கூடியதுமான விஷ்ணுவின் சக்கரம் முன்பொரு சமயம் யுத்தத்தில் என் மீது வீசியெறியப்பட்ட போது அந்த சக்கரத்தை நான் என்னுடைய கையினாலேயே பிடித்து கொண்டு விட்டேன். அது மட்டுமல்ல, தேவேந்திரனின் வஜ்ராயுதம், அக்னி தேவனின் சக்தி ஆயுதம், காலதேவனின் தண்டாயுதம், நிருதியின் கத்தி, வருணதேவனின் பாசம், வாயுதேவனின் துவஜாயுதம், குபேரனுடைய கதை, ருத்ரனின் சூலாயுதம், நான்முகனின் பிரம்மாஸ்திரம் ஆகிய அனைத்தும் என்னால் தடுக்கப்பட்டன. எனக்குச் சமமாக யுத்த களத்தில் எதிர்த்து நிற்க முடியாமல் அவர்களும் பல தடவைகள் ஒளிந்து கொண்டார்கள். அதெல்லாம் ஏன்? இப்போது உன் கண்ணெதிரிலேயே என்னை எதிர்த்து நிற்க மாட்டாமல் உன்னுடைய பூதப்படைகளும் எட்டு தம்பிகளும் சோர்வடைந்து விட்டார்கள். அவர்களை நான் வென்றடக்கி விட்டதை நீயே பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். இப்போது உன்னையும் ஒரு நொடி பொழுதில் போரிட்டு வெல்லப் போகிறேன். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய தலைவனையும் கூட நான் இப்போது வென்று வெற்றி கொடி நாட்டப் போகிறேன் என்று கொக்கரித்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.